அத்தியாயம் 27. புனித ஆன்மீக அடுப்பு பாகம் 1. அவர்கள் இருவரும் விரைவில் பிரியப் போகிறார்கள் என்பதை அறிந்திருந்தாலும், சிறுவன் லாங் ஹாஃப் சென்னால் அந்த சிறிய வெள்ளை நிற கொப்பரையை பார்த்ததும் மெய்மறந்து போவதை தவிர்க்க முடியவில்லை. அப்பா, அது என்ன? என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். லாங் ஜிங்யோ அன்புடன் பதிலளித்தார், இது ஒரு புனித ஆன்மீக அடுப்பு. உனக்காக அப்பா இதை பரிசாக தயாரித்தேன். பலவிதமான ஆன்மீக அடுப்புகள் உள்ளன, ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட குணங்களும் குறிப்பிட்ட வகைகளும் உண்டு. ஆனால் ஒரு ஆன்மீக அடுப்பு எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதோ அதை பயன்படுத்துவதற்கு அவ்வளவு பெரிய விலை கொடுக்க வேண்டும். இந்த புனித ஆன்மீக அடுப்பு 74 வகைகளில் 68வது இடத்தில் உள்ளது. ஆனால் அரிதான தன்மையை பொறுத்தவரை இது முதல் 10 இடங்களுக்குள் இருக்கும். புனித ஆன்மீக அடுப்பின் பயன்பாடு பற்றி நான் உனக்கு கொடுத்த புத்தகத்தில் விரிவாக இருக்கும். எளிமையாகச் சொன்னால், இந்த அடுப்பிற்கு தாக்குதல் அல்லது தற்காப்பு திறன்கள் எதுவும் இல்லை. ஆனால் உன் ஆன்மீக ஆற்றலை வளர்க்க இது உதவும். இது முதல் 20 ஆன்மீக அடுப்புகளில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது, மேலும் குறைந்தது 3 முறையாவது உருமாறக்கூடியது. மேலும் போர்வீரர்களுக்கு இது ஒரு மகத்தான உதவியை அளிக்கும். புனித ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தும்போது எதிரியின் தாக்குதலை நீ ஈர்க்க முடியும். இதனால் எதிரிகள் உன்னை மட்டுமே தாக்குவார்கள், உன் நண்பர்களை அல்ல. நீ இறக்காமல் அல்லது உன் புனித ஆன்மீக அடுப்பை அணைக்காதவரை எதிரிகள் உன்னை மட்டுமே குறிவைப்பார்கள். இந்த மர்மமான விளைவை நீ இப்போது புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் எதிர்காலத்தில் இதன் அற்புதமான சக்தியை நீ உணர்வாய். அதே நேரத்தில் புனித ஆன்மீக அடுப்பின் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், நீ அதை பயன்படுத்தும்போது அது உன் உடலில் எந்த சுமையையும் ஏற்படுத்தாது. அதன் ஆன்மீக சக்தி நுகர்வும் மிக குறைவு. மேலும் இது எதிர்காலத்தில் நீ மற்ற ஆன்மீக அடுப்புகளை உள்வாங்கிக் கொள்வதை பாதிக்காது. அதனால்தான் அப்பா இதை உன் முதல் ஆன்மீக அடுப்பாக தேர்ந்தெடுத்தேன். இந்த பரிசு உனக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். இது பரிணாமம் அடைந்த பிறகு பெறும் மற்ற திறன்களைப் பற்றி அப்பாவுக்கும் தெரியாது. நீயே கண்டறிய முயற்சி செய் என்று மட்டும்தான் சொல்ல முடியும். மேலும் ஆன்மீக அடுப்புகள் எல்லாம் வல்லவை அல்ல என்பதை நீ உன் மனதில் உறுதியாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று எப்போதும் மிகவும் பொருத்தமானது அல்ல. முதல் 10 இடங்களில் உள்ளவை அனைத்தும் அதை பயன்படுத்துபவர் ஒரு பெரிய விலையை செலுத்த வேண்டும். இந்த விலைகளில் சிலவற்றை தாங்குவது மிகவும் கடினம். ஆன்மீக அடுப்புகளை பொறுத்தவரை உன்னிடம் எத்தனை அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு நல்லது என்று சொல்ல முடியாது. ஒரு புதிய ஆன்மீக அடுப்புடன் நீ இணைய வேண்டுமா என்று முடிவு செய்வதற்கு முன் முழுமையாக யோசித்து கவனமாக இருக்க வேண்டும்.
லாங் ஜிங் யூவின் குரல் மிகவும் கடுமையாக இருந்தது. அவரது ஒவ்வொரு வார்த்தையும் அவரது சொந்த அனுபவத்தின் தொகுப்பிலிருந்து வந்திருந்தது. அப்படியானால் தந்தையே, ஒருவர் எத்தனை ஆன்மீக அடுப்புகளுடன் இணைவார் என்று லாங் ஹாஃப் சென் கேட்டான். எனக்கு தெரியாது. கோட்பாட்டளவில் எண்ணிக்கைக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஆனால் ஆன்மீக அடுப்புகள் எளிதில் தங்களுக்குள் மோதிக்கொள்ளும். அப்படி நடந்தால் இணைவின் போது நீ மரணத்தை சந்திக்க நேரிடும். இதுவரை பதிவானதில் 5 ஆன்மீக அடுப்புகள் இணைக்கப்பட்டதே அதிகபட்சம். நான் தனிப்பட்ட முறையில் 3 அடுப்புகளுடன் இணைந்தேன். ஆனால் நிறைய அடுப்புகளுடன் இணைப்பது அவசியமில்லை. உன் ஆன்மீக அடுப்பு உருவாக வேண்டுமென்றால் நீ தொடர்ந்து பெரும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஒரு ஆன்மீக அடுப்பு சில முறை உருவான பிறகு அதன் சக்தி உருவாகாத பல ஆன்மீக அடுப்புகளின் சக்தியை மிஞ்சும். சரி, மிக முக்கியமான அடிப்படை விஷயங்களை நான் உனக்கு விளக்கிவிட்டேன். ஹாஃப் சென், உன் அம்மா சொன்னதை மறந்துவிடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் சொந்த பாதுகாப்பிற்கு நீ முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இந்த வார்த்தைகளைச் சொல்லும்போது லாங் ஜிங் யூவின் இடது கை உயர்ந்து சிறுவன் லாங் ஹாஃப் சென்னின் மார்பில் வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் சிறுவனின் உடல் ஒரு தங்க நிற பிரகாசத்தால் சூழப்பட்டது. அதனால் அவனால் நகர முடியவில்லை. லாங் ஜிங் யூவின் இடது கை பிரகாசமாக மின்னியது. லாங் ஹாஃப் சென்னின் மார்பில் 4 ஒளிகள் தோன்றின. லாங் ஹாஃப் சென்னுக்கு தனது உடலில் யாரோ ஊடுருவிச் செல்வது போலவும் தனது உள் ஆன்மீக சக்தி பற்ற வைக்கப்பட்டு தனது தந்தையைச் சுற்றி வட்டமிடுவது போலவும் உணர்ந்தான். தனது வலது கையால் லாங் ஹாஃப் சென்னை இழுத்து தனது விரல் நுனியின் தோலை கவனமாக வெட்டி அதிலிருந்து ஒரு துளி இரத்தத்தை பிழிந்தெடுத்தார். புதிய இரத்தம் லாங் ஜிங் யூவின் ஆன்மீக சக்தியில் மிதந்து பின்னர் புனித ஆன்மீக அடுப்பின் மீது துல்லியமாக விழுந்தது. இந்த நேரத்தில் அந்த சிறிய கொப்பரை மென்மையான வெள்ளை பிரகாசத்தை வெளியிட்டது. அது பிரகாசமாக ஜொலித்தது. பிறகு அதிலிருந்து ஒரு வெள்ளை ஒளி வெளியாகி லாங் ஹாஃப் சென்னின் மார்பை அடைந்தது. ஒரு சூடான உணர்வு லாங் ஹாஃப் சென்னின் முழு உடலிலும் உள்ள அனைத்து துளைகளையும் தூண்டியது. அவனது உடலில் சுழன்று கொண்டிருந்த உள் ஆன்மீக சக்தி ஒரு படையெடுப்பாளர் போல பரவி சிதறியது. அந்த வெண்மையான பிரகாசத்துடன் வெண்மையான ஒளியுடன் பிரகாசித்த சிறிய வெள்ளை கொப்பரை மெதுவாக லாங் ஹாஃப் சென்னின் மார்பு மட்டத்திற்கு பறந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவனது உடலுக்குள் நுழைந்தது. ஆரம்பத்தில் இருந்த சூடான உணர்வு ஒரு சூடான இரும்பு சூலம் அவன் உடலில் நுழைந்தது போல மிகவும் வெப்பமாக மாறியது. லாங் ஹாஃப் சென்னால் ஒரு பரிதாபமான அலறலை எழுப்பாமல் இருக்க முடியவில்லை. அது பாய் யூவை பயமுறுத்தியது. அவள் திடீரென்று மரக்கட்டைகளிலிருந்து அவனை நோக்கி ஓடிவந்தாள். அதிர்ஷ்டவசமாக அந்த எரிச்சலான உணர்வு நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. சில நொடிகளுக்குப் பிறகு வெள்ளை நிற சிறிய ஆன்மீக அடுப்பு மறைந்துவிட்டது. லாங் ஹாஃப் சென்னின் உடலில் இருந்து ஒரு மெல்லிய வெள்ளை பிரகாசம் வெளிப்பட்டது. இதனால் அவனது தோலின் மேற்பரப்பு படிப்படியாக மென்மையான ஜேட் நிற பளபளப்பை பெற்றது. பாகம் 2. நம்ப முடியாத அளவிற்கு வெப்ப ஆற்றலின் திறன்கள் அவனது மார்பில் பரவுவதை லாங் ஹாஃப் சென் உணர்ந்தான்.
அது அவனது உடலின் ஒவ்வொரு மூலையிலும் பரவியது, அவனது மூளை உட்பட. இந்த வெப்ப ஆற்றலில் அவனது மனதில் நுழைந்த எண்ணற்ற மர்மமான சக்திகள் அடங்கியிருந்தன. அவனது புலன்கள் அனைத்தும் தூண்டப்பட்டன. லாங் ஹாஃப் சென் ஒரு மலையின் உச்சியைப் போல உறுதியாக நின்றான். அவனது உடல் வெள்ளை நிற பிரகாசத்துடன் ஜொலித்தது. அவனது மார்பு குறிப்பாக பிரகாசமாக இருந்தது. அதில் ஆன்மீக அடுப்பின் ஒரு சிறிய அடையாளம் தோன்றியது. இந்த புனித ஆன்மீக அடுப்பு வானம் மற்றும் பூமியின் சாரத்தையும் லாங் ஹாஃப் சென்னின் புதிய இரத்தத்தையும் அவனது ஆன்மீக ஆற்றலையும் ஒரு இடைத்தரகராக பயன்படுத்தி அவனுடன் ஒன்றிணைந்தது. ஒரு மாயாஜால ஆன்மீக அடுப்பு அவனது உடலுடன் இணைந்து அதன் ஒரு பகுதியாக மாறியது. ஆன்மீக அடுப்புடன் இணைக்க மிக அடிப்படையான தேவை ஒரு வீரனின் மூன்றாம் படியின் தொடக்கப் புள்ளியாகும் 200 ஆன்மீக ஆற்றல். லாங் ஹாஃப் சென் நீண்ட காலத்திற்கு முன்பே அதை தாண்டிவிட்டான். லாங் ஜிங் யூ அங்கேயே நின்று அமைதியாக தன் மகனை பார்த்தார். அவரது கண்களில் படிப்படியாக ஏமாற்றத்தின் சில அறிகுறிகள் தெரிந்தன. பாயோ அமைதியாக லாங் ஜிங் யூவின் அருகில் சென்றாள். அவள் அவன் கையை பிடித்து கொண்டு கண்ணீர் விடுவதை தவிர்க்க முடியவில்லை. நாம் உண்மையில் சென் சென்னை விட்டு போக வேண்டுமா? எனக்கு நிம்மதியாக இல்லை. குழந்தை பருவத்தில் இருந்து இன்றுவரை அவன் என் பக்கத்தை விட்டு ஒருபோதும் வெளியேறியதில்லை. லாங் ஜிங் யூ அவளை தன் அணைப்பில் அணைத்து கொண்டு, நிச்சயமாக நான் அவனுக்கு முடிந்தவரை பாதுகாப்பான திட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறேன். அவன் நம் பக்கத்தில் செல்லவில்லை என்றால் அவன் ஒருபோதும் உண்மையான மனிதனாக மாற முடியாது. நமக்கும் பேய் இனத்திற்கும் இடையிலான மோதல் காலப்போக்கில் மேலும் மேலும் கடுமையாகும். இவ்வளவு சிறந்த உள்ளார்ந்த திறமையுடன் நம் மகன் எதிர்காலத்தில் தவிர்க்க முடியாமல் கோயில் கூட்டணியின் மையத்தூணாக மாறுவான். நீ அவனை உண்மையிலேயே நேசித்தால் அவன் தன் இறக்கைகளை விரித்து சுதந்திரமாக வானத்தில் பறக்கட்டும். இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் அதை நிறைவேற்ற வேண்டுமா? பாயு கண்ணீர் விட்டாள். தன் கணவர் தங்கள் மகனை விட்டுச் செல்ல வேண்டிய முதல் காரணம் இதுதான் என்பது அவளுக்கு தெளிவாக தெரிந்தது. லாங் ஜிங் யூவின் கண்களில் ஒரு உறுதியான தீப்பொறி தெரிந்தது. நான் மற்றும் போர்வீரன் அனன் இதை தவிர்க்க முடியாது. இதற்காக நான் ஏற்கனவே நீண்ட நேரம் காத்திருந்தேன். நாம் அவனை ஒழிக்க முடிந்தால் இது மனிதகுலத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நிம்மதியாக இரு. உங்கள் இருவரின் நலனுக்காகவும் நான் உயிருடன் திரும்பி வர என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். எல்லாம் முன்பு போலவே தெளிவாக இருந்தது. ஆனால் வேறு ஒரு நிழல் கூட இல்லை. லாங் ஹாஃப் சென் குழப்பமடைந்து நீண்ட நேரம் தனது சிந்தனைகளில் மூழ்கியிருந்தான். அவனது இதயம் முற்றிலும் முரண்பட்டது. ஒரு பெருமூச்சு பிளக்கும் சத்தத்துடன் அவன் முழங்காலில் விழுந்தான். அவனது கண்ணீர் பெருக்கெடுத்து வழிந்தது. அவர்கள் இப்போதுதான் பிரிந்திருந்தாலும் இந்த நேரத்தில் அவன் உலகில் தனியாக இருப்பது போல் தோன்றினான்.